வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Hotspot Tamizhan. இந்த காணொளியில் நாம் விசாரணை செய்யப்போவது ஒரு மாயமாய்ச் சூழ்ந்த, அதே சமயம் புராணங்களால் சூழப்பட்ட ஒரு விசித்திரமான ஆயுதம் பற்றி, சுதர்சன சக்கரம். இந்த சக்கரம் உண்மையில் இருந்ததா? அது ஒரு தேவிய சக்தியா? இல்லை, அது ஒரு அறிவியல் சாதனமா? இந்த கேள்விகளுக்கு விடை தேடப் போகிறோம். சுதர்சன சக்கரம் என்பது ஒரு சுற்றும் வட்டமான ஆயுதம். இந்த ஆயுதம் பெரும்பாலும் மகாவிஷ்ணுவுடன் தொடர்புடையது. கிருஷ்ணனின் கையில் இந்த சக்கரம் பல இடங்களில் பயன்படுத்தப்படுகிறது. அதன் பெயர் சுதர்சன் என்பது நல்ல பார்வை அல்லது பிரகாசிக்கும் பார்வை என்று பொருள். இதனுடைய சிறப்பு, இது ஒரு ஞான சின்னம் மட்டுமல்ல, ஒரு அழிப்புக்கான சக்தி எனவும் கருதப்படுகிறது. விஷ்ணு புராணம், பாகவதம் போன்ற நூல்களில் இந்த சக்கரம் பற்றிய பல விவரங்கள். கிருஷ்ணன் இந்த சக்கரத்தை கங்கை வாயிலில் சிவனை வழிபட்ட போது பெற்றதாக ஒரு கதை. மகாபாரதத்தில் சிசுபாலனை அழிக்கும் தருணத்தில் சக்கரம் எதிரிகளை செந்தமிழில் சிந்திக்கிறது. இந்திரனின் வஜ்ராயுதம் போலவே சுதர்சன சக்கரமும் தேவர்கள் உருவாக்கிய ஒன்றாக சொல்லப்படுகிறது. இந்த சக்கரம் தன்னிச்சையாக திரும்பும், இலக்கை தவறாமல் தாக்கும் என்று கூறப்படுகிறது. இது ஒரு கைடட் மிசைல் சிஸ்டம் போன்று வேலை செய்கிறது. சக்கரம் எதையும் வெட்டி கடக்கிறது. இது ஒரு பிளாஸ்மா டிஸ்க் போலவே உள்ளது என சிலர் நம்புகிறார்கள். நவீன ரோபாட்டிக்ஸ், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போன்றவற்றை இதில் ஒப்பிட்டு பார்ப்பது. அச்சக்கரம் வாய் இல்லாமல் சுற்றும், உச்ச நுட்பம் தேவை. சக்கரம் சுற்றி வந்து வல்லமையை கொண்டு தாக்கும். ஒரு பூமராங் வித் ஏஐ ட்ராக்கிங். ஜூத மதத்தில் கடவுளின் கண் என்று அழைக்கப்படும் சக்தி. கிரேக்க புராணங்களில் ஜியூஸின் சடோ போன்ற திறமை வாய்ந்த ஆயுதங்கள். சீன மக்களும் பாகுபலமான சக்கர ஆயுதங்களை பயன்படுத்தினார்கள். பண்டைய மக்கள் வலுவான ஆயுதங்களை உருவாக்கி அதனை தேவதைகளுக்கு கொடுத்ததாக எழுதியுள்ளனர். சுதர்சன சக்கரம் ஒரு தர்மத்தின் ஆயுதம். அது வஞ்சகங்களை அழிக்கிறது, கொடூரங்களை தண்டிக்கிறது. சக்கரம் என்பது மனதின் தீர்க்க நோக்கு, அதாவது மன அழுத்தம், வஞ்சகம் போன்றவை அழிக்கப்பட வேண்டும் எனும் சின்னம். இது சுத்திகரிப்பு சின்னமாகவும் கருதப்படுகிறது. சுதர்சன சக்கரம் உண்மையில் இருந்ததா என்ற கேள்விக்கு, அது உண்மையாக இருந்திருக்கலாம், சாத்தியமான அட்வான்ஸ்ட் டெக் ஆயுதமாக, அல்லது ஒரு கற்பனைக் கருவியாகவும் இருக்கலாம். அதற்குள்ள மெசேஜ் தான் முக்கியம், தர்மத்தின் பாதுகாப்பு. நண்பர்களே, சுதர்சன சக்கரம் உண்மையான ஆயுதமா இல்லையா என்பது ஒரு பக்கம். ஆனால் அது தரும் அறிவுரை மிக முக்கியமானது. தர்மம் எப்போதும் ஆதிக்கம் செலுத்தும் என்பதே அந்த சக்கரத்தின் உறுதி. இந்த வீடியோவினால் உங்களுக்கு ஒரு புதிய பார்வை கிடைத்திருக்கும் என்று நம்புகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் அத்தகைய வீடியோக்கள் வரும்படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிணற.